வணக்கம் நண்பர்களே, தமிழக அரசியலில் முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, அதிமுகவை மறுபடியும் தேசிய ஜனநாயக கூட்டணிக்குள்ளே கொண்டு வருவதற்கு பாஜகவுடைய மேலிடம், குறிப்பாக அமித்ஷா, நட்டா அவர்கள் முயற்சிகளை வந்து மேற்கொண்டு இருக்காங்க அப்படின்னு கடந்த ஒரு வார காலமாக சோசியல் மீடியாவில் செய்திகள் வந்து வெளிவருது. தினமலர் கூட என்ன செய்தியை வந்து போட்டிருக்காங்கன்னா, பாஜகவுடைய மேலிடம் இது மாதிரி அதிமுக கிட்ட தொடர்ந்து பேசிக்கிட்டு இருக்காங்க, ஆனால் அதிமுக ஒத்து வர மாட்டாங்க, அதிமுக சம்மதம் தெரிவிக்க மாட்டாங்க அப்படின்னு தினமலர் செய்தியை வெளியிட்டிருக்காங்க. இங்க தமிழக பாஜகவினர் என்ன சொல்றாங்கன்னா, அதிமுகவுக்கு ரொம்ப நன்றி, தயவு செஞ்சு ஒத்துக்காதீங்க, நீங்க ஒத்துக்கிட்டாதான் தமிழகத்துல பாஜக வளராது, நீங்க கூட்டணியை வந்து வேண்டாம் அப்படின்னு சொன்னாதான் பாஜக தமிழகத்துல இன்னும் வேகமாக வளரும் அப்படின்னு தமிழக பாஜகவினர் பதிவுகளை வந்து போடுறாங்க. நார்மலா என்ன தகவல் கிடைச்சிருக்குன்னா, இந்த கூட்டணி மறுபடியும் வாங்க, என்டிஏ அலையன்ஸுக்குள்ள வாங்க அப்படின்னு சொல்லக்கூடிய பாஜக கிட்ட அதிமுக தரப்பு சில கண்டிஷன் போடுறாங்களாம். கூட்டணி வரது குறித்து எங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை கிடையாது, ஆனால் இந்த கண்டிஷன் எல்லாத்துலையும் நீங்கள் உடன்பட்டீங்கன்னா டெஃபினட்டாக கூட்டணி வச்சுக்கலாம் அப்படின்னு அதிமுக சொல்றாங்களாம். அதில் முக்கியமாக அதிமுக முன்வைக்கக்கூடிய கண்டிஷன்ஸ் என்ன தெரியுமா? சிங்கிள் டிஜிட்ல தான் தொகுதிகளை தருவோம், டபுள் டிஜிட்ல தொகுதிகள் கேட்கக்கூடாது, அதுலேயும் குறிப்பாக இந்த தொகுதி தான் கொடுக்கணும், இந்த தொகுதி தான் கொடுக்கணும் அப்படின்னு ஃபோர்ஸ் பண்ணக்கூடாது. இது ரெண்டாவது கண்டிஷனு. மூணாவது கண்டிஷனு, ஜெயலலிதா அவர்கள் மற்றும் அண்ணா அவர்களை வந்து அண்ணாமலை வந்து இழிவாக பேசிட்டாரு, அதனால பேசின பேச்சுக்கு வருத்தத்தை வந்து தெரிவிக்கணும் அப்படிங்கிறது மூணாவது கண்டிஷனா. நாலாவது கண்டிஷனு, 2026 சட்டமன்ற தேர்தலில் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தான் முதலமைச்சர் வேட்பாளர் அப்படின்னு தேசிய ஜனநாயக கூட்டணி சார்பாக அறிவிக்கணும். இது நாலாவது. அஞ்சாவது என்ன அப்படின்னா, தமிழகத்தில் அதிமுக தலைமையில தான் கூட்டணி அப்படிங்கிறத ஒத்துக்கணும். இது போன்ற கண்டிஷன்லாம் நீங்கள் ஓகே சொன்னீங்கன்னா கூட்டணியை வந்து வச்சுக்கலாம், கூட்டணி அறிவிப்பை உடனே அறிவிச்சிடலாம் அப்படின்னு அதிமுக கண்டிஷன் போடுறாங்களாம். இந்த கண்டிஷனுக்கு கூட்டணியே தேவையில்லை அப்படின்னு பாஜக கிட்டத்தட்ட முடிவில் இருக்காங்க அப்படிங்கிற அப்டேட் வந்திருக்கு. அதுலேயும் குறிப்பாக பார்த்தீங்க அப்படின்னா, ஜெயலலிதா அண்ணா அவர்கள் குறித்து அண்ணாமலை எந்த இடத்துலையும் இழிவாக பேசலை, நடந்த உண்மையை அவர் சொல்லியிருக்காரு. ஊழல் வழக்கில் சிறைக்கு போனவங்க ஜெயலலிதா அவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஜெயலலிதா அவர்களுடைய பேரை குறிப்பிடலை, தமிழக முதலமைச்சரே ஊழல் வழக்கில் சிறைக்கு போயிருக்காங்க அப்படின்னு தான் குறிப்பிட்டாரு. அப்ப ஜெயலலிதா அவர்களை இழிவா பேசல. அடுத்தது அண்ணாதுரை அவர்கள் குறித்து ஒரு ஹிஸ்டரியில நடந்த ஒரு விஷயத்தை வந்து சொல்லியிருப்பாரு. இந்த கடவுள் மறுப்பு பேச்சை வந்து பேசினாரு. மதுரை மீனாட்சி அம்மன் கோவில்ல அண்ணாதுரை அவர்கள் பேசினாரு. உடனடியாக பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் அவர்கள் அதற்கு கடுமையான எதிர்ப்பை தெரிவிச்சாரு அப்படின்னு நடந்த உண்மை நிகழ்வை பேசியிருந்தாரு அண்ணாமலை. அப்ப எப்போதுமே உண்மைக்கு மாற்றாக நம்ம ஒரு விஷயத்தை வந்து சொல்றோம் அப்படின்னா அதுதான் இழிவா பேசுறது, வேணும்னே அவமதிக்கிற ஒரு செயல். நடந்த விஷயத்தை சொல்றது அப்படிங்கிறது இந்த கேட்டகரிக்கு கீழே வராது. அதனால இந்த கண்டிஷனை வந்து பாஜக திட்டவட்டமாக மறுக்கிறாங்க. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா, 2026 எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தான் முதலமைச்சர் வேட்பாளர் அப்படிங்கிறத அறிவிக்கணும்னு சொல்றாங்க பார்த்தீங்களா, அதை திட்டவட்டமாக மறுக்கிறாங்க. தமிழகத்துல அதிமுக தலைமையில தான் கூட்டணி அப்படின்னு சொல்றாங்களே, அதையும் மறுக்கிறாங்க. வரக்கூடிய எல்லா கருத்து கணிப்புலையும் பாஜக கூட்டணி அதிமுக கூட்டணியை முந்தும் அப்படின்னு வந்து சொல்றாங்க. இன்னைக்கு தமிழகத்துல டெஃபினட்டாக இரண்டாவது பெரிய கட்சி அப்படிங்கிற அந்த ரேஸில் பாஜக கன்ஃபார்மாக இருக்கு. அப்படி இருக்கும்போது எப்படி தமிழகத்தில் அதிமுக தலைமையில் கூட்டணி அப்படின்னு எப்படி வந்து சொல்ல முடியும் அப்படின்னு பாஜக மேலிடம் அதிமுக போடக்கூடிய கண்டிஷன்களுக்கு பயங்கரமாக யோசிச்சுட்டு இருக்காங்க அப்படிங்கிறத தினமலர் வந்து வெளியிட்டிருக்காங்க. தமிழக பாஜகவினரும் இதை தான் சொல்றாங்க, தயவு செஞ்சு அதிமுக பக்கம் போக வேண்டாம், திராவிட கட்சிகள் பக்கமே போக வேண்டாம், திராவிட கட்சிகளோடு கூட்டணி அமைக்கிறது தனக்கு தானே வைக்கக்கூடிய பெரிய ஆப்பு அப்படின்னு தமிழக பாஜகவினர் ஸ்ட்ரிக்டா வந்து இருக்காங்க. அவங்களுடைய சமூக வலைதளத்தில் இந்த பதிவை அதிகமாக நிறைய பேர் வந்து போட்டுக்கிருக்காங்க. தனித்து போட்டியிடுவோம், பாஜக தமிழகத்தில் இழக்கிறதுக்கு ஒன்றும் கிடையாது, சர்வே முடிவுகளில் பாஜக சில தொகுதிகளை ஜெயிக்கிறதுக்கு கூட சான்சஸ் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அப்புறம் என்ன, என்டிஏ அலையன்ஸில் அதிமுக வேண்டாம் அப்படின்னு பாஜகவினர் பதிவுகளை போட்டுக்கிருக்காங்க. இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, அதிர வைத்த பிரதமர் மோடி அப்படிங்கிறது ரெண்டாவது டாபிக். என்ன, இன்னைக்கு 15 ஏர்போர்ட் ப்ராஜெக்ட்ஸை பிரைம் மினிஸ்டர் மோடி அவர்கள் தொடங்கி வைக்கிறாரு. ஒரு நாளில் 15 ஏர்போர்ட் ப்ராஜெக்ட்ஸு, கிட்டத்தட்ட 9800 கோடி ரூபாய் மதிப்பிலான திட்டங்களை வந்து தொடங்கி வைக்கிறாரு. இந்தியா வந்து இன்னைக்கு third largest domestic aviation market, உலகத்திலேயே மூன்றாவது பெரிய டொமஸ்டிக் ஏவியேஷன் மார்க்கெட்டு இப்போ நம்ம இந்தியா வந்து இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஒரு புள்ளி விவரம் சொல்லணும்னா 1947 இந்தியா இண்டிபெண்டன்ஸ் கிடைச்சிச்சு பார்த்தீங்களா, அப்போ இருந்து 2014 வரைக்கும் இந்தியாவில் இருந்த ஏர்போர்ட் விமான நிலையங்களுடைய எண்ணிக்கை 74. 2014ல இருந்து 24 வரைக்கும் இந்த லாஸ்ட் 10 வருஷத்துல புதிதாக உருவாக்கப்பட்ட விமான நிலையங்களுடைய எண்ணிக்கை எவ்வளவு தெரியுமா? 75. அப்ப லாஸ்ட் 60 வருஷத்துல உருவாக்கப்பட்ட விமான நிலையங்களுடைய எண்ணிக்கையை விட லாஸ்ட் 10 வருஷம் உருவாக்கப்பட்ட விமான நிலையங்களுடைய எண்ணிக்கை அதிகம் அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. டார்கெட் என்ன ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்கன்னா 2047க்குள்ள 200க்கும் மேற்பட்ட விமான நிலையங்களை இந்தியாவில் உருவாக்கணும் அப்படிங்கிற ஒரு டார்கெட்டை வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் 4500 வந்தே பாரத் ட்ரெயினை வந்து உருவாக்கணும் 2047க்குள்ள அப்படிங்கிற ஒரு டார்கெட்டை ஃபிக்ஸ் பண்ணி மத்திய அரசாங்கம் அந்த ரூட்டில் வந்து போய்க்கிருக்காங்க அப்படிங்கிறத பார்க்குறோம். 4500 வந்தே பாரத் ட்ரெயின்லாம் வந்துருச்சுன்னா இந்தியா ஃபுல்லாக கனெக்டிவிட்டி கிடைக்கும். எந்த இடத்துல கனெக்டிவிட்டி இருக்கோ அங்கெல்லாம் பொருளாதாரம் அதிகரிக்கும் அப்படிங்கிறது ஃபேக்டு. மத்திய அரசாங்கத்துக்கு பாராட்டுக்கள். மூணாவது டாபிக் என்ன பார்க்க போகிறோம்? இந்திய தேர்தல் ஆணையர் அருண் கோயல் அவர்கள் நேற்று வந்து ராஜினாமா வந்து பண்ணியிருக்காரு. இன்னும் தேர்தலுக்கு ஒரு 1-1.5 மாதம் தான் இருக்கு. அதுக்குள்ள இந்திய தேர்தல் ஆணையர் ஏன் வந்து ராஜினாமா பண்ணாரு அப்படிங்கிற கேள்விகள் சமூக வலைதளத்தில் பரவலாக வந்து கேட்கப்படுது. நிறைய பேர் என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்திய தேர்தல் ஆணையர் அருண் கோயல் அவர்களுக்கும் இந்திய தலைமை தேர்தல் ஆணையர் இருக்காரு பார்த்தீங்களா, ராஜீவ்குமார், இவங்க ரெண்டு பேருக்கும் இடையே அடிக்கடி கருத்து வேறுபாடுகள் வந்து ஏற்படும். இப்போ ஒரு ஒப்பீனியன் வந்து இவர் சொல்றாரு அப்படின்னா இவர் வந்து பெருசாக அதுக்கு வந்து சம்மதம் தெரிவிக்க மாட்டாரு. இவர் ஒரு ஐடியா சொல்றாரு அப்படின்னா இவர் வந்து பெருசாக அதுக்கு வந்து ஓகே சொல்ல மாட்டாரு அப்படிங்கிற கருத்து வேறுபாடு ரெண்டு பேருக்கு இடையே சமீப காலமாக ரொம்ப அதிகமாக போய்க்கு இருக்கு. அதனால தான் அருண் கோயல் அவர்கள் ராஜினாமா பண்ணிட்டாரு அப்படிங்கிற டாக்ஸை நம்ம சமூக வலைதளத்தில் பார்க்குறோம்.
அருண் கோயல் அவர்களுடைய ராஜினாமாக்கான காரணம் என்ன அப்படிங்கிறது இனி வரக்கூடிய காலங்களில் எக்ஸாக்டாக நம்மளுக்கு தெரிய வரும். நாலாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்? நடிகர் ஜான் விஜய் இருக்கார் பார்த்தீங்களா, நிறைய படங்கள்ல பார்த்துருப்போம். அவருடைய ஒரு பேட்டி சமூக வலைதளத்தில் ரொம்ப வைரலாக ஷேர் ஆகுது. என்ன சொல்லியிருக்காருன்னா, திமுக வந்து பழைய கட்சிங்க, தமிழகம் அப்படின்னாலே திமுக தான், நம்ம வீட்டு சொந்தக்காரங்களுக்கு தான் நம்மளுக்கு வந்து நல்லது பண்ணுவாங்க, நம்ம மேலே பாசமாக இருப்பாங்க, வெளியிலேருந்து வரவங்க பாசமாக இருப்பாங்களா, அதனால தமிழ்நாடு அப்படின்னாலே திமுக தான் அப்படின்னு நடிகர் ஜான் விஜய் அவர்கள் பேசுனது வைரலாக வந்து ஷேர் ஆகிருக்கு. திமுகவினர் பார்த்துக்கோங்க, நடிகர்கள் ஒவ்வொருத்தவங்களுக்கும் இதெல்லாம் வந்து தெரியுது, ஜான் விஜய் அவர்கள் திமுக சப்போர்ட் பண்றாரு பாருங்க அப்படின்னு திமுகவினர் பதிவுகள் போடுறாங்க. ஜான் விஜய் யாரு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தேடி பார்க்கும்போது ஒரு உண்மை வருது. யாரு தெரியுமா? திமுகவுடைய எம்பியாக இருக்கக்கூடிய, இப்ப இருக்காரான்னு தெரியல, TKS Elangovan இருக்காரு பார்த்தீங்களா, கண்டிப்பா தெரியும் TKS Elangovan அவர்கள். அவருடைய மருமகன் தான் ஜான் விஜயா. TKS Elangovan அவர்களுடைய மகள் மாதவி அவர்களுடைய கணவன் தான் ஜான் விஜய் அப்படிங்கிறது தெரிய வருது. அப்ப திமுகவுடைய முக்கியமான ஒரு தலைவர் தான் ஜான் விஜய் உடைய மாமனார். அப்ப திமுகவுக்கு சப்போர்ட்டா தானே பேசுவாரு அப்படின்னு நிறைய பேர் கருத்துக்களை தெரிவிக்கிறாங்க. கடைசி டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, ஜாஃபர் சாதிக்குடைய அந்த பாக்கெட் இருக்கு பார்த்தீங்களா, பாக்கெட்ல ஒரு விசிட்டிங் கார்டு வந்து இருந்திருக்கு. அந்த விசிட்டிங் கார்டு இப்போ ஒரு பெரிய ஒரு பேசு பொருளாக மாறி இருக்கு அப்படிங்கிற ஒரு டாப்பிக்கை வந்து பார்க்குறோம். யாருடைய விசிட்டிங் கார்டு அப்படின்னா உமர் ஃபாரூக் அப்படிங்கிறவருடைய விசிட்டிங் கார்டு. யார் இந்த உமர் ஃபாரூக்? அதிமுக கூட்டணி வச்சிருக்கக்கூடிய SDPI கட்சி இருக்காங்க பார்த்தீங்களா, அந்த SDPI கட்சியுடைய மாநில பொதுச் செயலாளர் தான் உமர் ஃபாரூக். அவருடைய விசிட்டிங் கார்டு ஜாஃபர் சாதிக்குடைய பாக்கெட்ல வந்து இருந்திருக்கு அப்படிங்கிறத இப்போ வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. இது தொடர்பாக பாலிமர் வந்து உமர் ஃபாரூக் அவர்கள்ட்ட ஃபோன் பண்ணி விசாரிக்கும் போது உமர் ஃபாரூக் என்ன சொல்லியிருக்காருன்னா, ஜாஃபர் சாதிக்குடைய ஃபேஸு கூட எனக்கு வந்து நினைவில் வந்து இல்லை, ஏதோ ஒரு நிகழ்ச்சியில் ஏதோ எப்படியோ வாங்கியிருக்காரு, மற்றபடி எனக்கும் அவருக்கும் 1% கூட சம்மந்தம் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு, ஒரு துளி கூட எங்கள் ரெண்டு பேருக்கும் கனெக்ஷன் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு உமர் ஃபாரூக் வந்து தெரிவிச்சிருக்காரு. ஓகே, வெயிட் பண்ணி பார்க்கலாம். NCB அதிகாரிகளுடைய விசாரணையில் தெள்ள தெளிவாக தெரிஞ்சிடும் யாருக்கு யாருக்கெல்லாம் தொடர்பு இருக்குது, யார் யாருக்கெல்லாம் தொடர்பு இல்லை அப்படிங்கிறது தெரிஞ்சிடும் அப்படின்னு இப்போ பாஜகவினர் பதிவுகளை போட்டுக்கிருக்காங்க. இந்த டாபிக்ஸ் எல்லாம் குறித்து உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு, அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.